என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் உன் கரம் வந்து சேரப்போகின்றது. அற்புதமான நாளாக இன்றைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் அமையும். உன்னை தேடி வரப்போகின்ற நல்ல விஷயங்கள் உனக்கு புது மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சூட்சமமாக நான் உன்னோடு இருப்பதை உணர்த்தி கொண்டே இருப்பேன். மின்னல் வேகத்தில் வரப்போகின்ற மாற்றங்கள் உன் வாழ்விற்கு முழு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். சரியான முடிவை நீ சென்ற நாட்களில் எடுத்ததால் பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்திருக்கின்றது. கவலைகளையெல்லாம் மறந்து உன்னுடைய முயற்சியை வேகப்படுத்தியதால் நிம்மதிக்கான வழியும் பிறந்திருக்கின்றது. பேராசை எதுவும் இல்லாமல் நியாயமான ஆசைகளோடு இறைவனின் முன் கரம் நீட்டி நிற்கின்றாய், கண்கலங்கி நிற்கின்றாய். என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிவிடு போதும், என்னுடைய கஷ்டங்களை தீர்த்துவிடு, நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய நலனை விரும்புபவர்களும் நலனாக இருக்க வேண்டும் என்று நீ பிறருக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனையை நிச்சயம் நான் நிறைவேற்றி வைப்பேன். இறைவன் உன்னை கைவிட்டு விட மாட்டான். எந்த அளவிற்கு அதிகமாக நீ நம்பிக்கையை இறைவனிடத்தில் வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நல்ல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் கிடைத்து கொண்டே இருக்கும். கடுமையான முயற்சியையும் விடாமுயற்சியையும் உழைப்பையும் நீ கொடுத்து கொண்டே இருக்கின்றாய். அதற்கான பலன் எப்படி கிடைக்காமல் போகும்? உன்னுடைய முயற்சி எல்லாம் வீண் என்று சொன்னவர்கள் மத்தியில் மாபெரும் வெற்றியை உன் கரங்களில் பெற்று நீ மகிழ இருக்கின்றாய். புரிந்து கொள்ளாதவர்கள் உன்னை புரிந்து கொண்டு உன்னை பாராட்டி நேசிப்பார்கள். எப்பொழுது பார்த்தாலும் உன்னுடைய குறைகளை மையப்படுத்தி பெரிதாக பேசிக்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உன்னுடைய நிறைகளை இனி புகழ்ந்து பேசுவார்கள். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து உன் மனதை வேதனைப்படுத்தி கொண்டதோ அந்த விஷயங்கள் காணாமல் போகும். உன் அருகே இருக்க தகுதியானவர்கள் முழு அன்பையும் உண்மையான நேசத்தையும் பகிர்ந்து கொள்வார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது இறைவனுடைய கருணையின் பேரில் நடக்கின்றது, நல்லதாகத்தான் இருக்கும் என்று முழுமையாக நம்பும் பட்சத்தில் எந்த ஒரு மனக்கவலையும் உன் மனதிற்குள் புகாமல் இருக்கும். கவலைகளுக்குள் முழுவதுமாக மூழ்கி விடாதே. மனநிலையை இன்பமாக வைத்துக்கொள். அப்பொழுதுதான் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்பாய். என் அன்பு குழந்தையே, பயந்தவனுக்கு பகல் கூட பகையாக மாறும். அந்த பயத்தை விட்டுவிடு. துணிந்தவனுக்கு கடல் கூட சிறிய ஆறு போல மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, துணிந்து செயல்படு. உனக்கான வெற்றி உன் அருகில் வந்து சேரும். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க தொடங்கிவிட்டது. இன்றைய தினம் உன் வாழ்விற்கான நல்லதொரு ஆரம்பம். இன்னும் சற்று நேரத்திலேயே நீ வியப்படக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் எல்லாம் நடந்து உன் மனதை முழு அளவில் மகிழ்விக்கும்.
உன்னுடைய பிரார்த்தனை என்னுடைய செவிகளில் கேட்டுவிட்டது. அதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். கைகூடாத விஷயங்கள் எல்லாம், தாமதமான விஷயங்கள் எல்லாம் விரைந்து உன்னிடம் வந்து சேர்ந்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யும். நல்லது நடக்கும்.